Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. College படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறதுக்காக ஊர்லேருந்து சென்னை வந்திருந்தான் ஒரு பையன். இல்லை ஒரு வாலிப பையன் கூட சொல்லலாம். சென்னையில் அவனுடைய தாய் மாமா மளிகை கடை ஒன்று வச்சுருந்தாரு. வேலை தேட போகும் நேரம் போக மற்ற நேரங்களில் மாமாவோட கடையில் உதவி செஞ்சான். அது சின்ன கடை தான். பல சரக்கு சாமான்களும் காய்கறிகளும் விற்கக்கூடிய ஒரு சில்லறை வியாபார கடைன்னு கூட சொல்லலாம். மாமாவும் அத்தையும் கடையை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஆரம்ப பள்ளி போகக்கூடிய அளவுக்கு குழந்தைங்களும் இருந்தாங்க. அப்படி கடையில் இருக்கும்போது அந்த பகுதியை சேர்ந்த இவனுக்கு இவன் வயசுள்ள பசங்களுடைய நட்பும் கிடைச்சிது. அந்த பகுதியில் அவங்க 5 பேர் நட்பு குழுவாக சேர ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இவனை அவங்க மாத்துனாங்க. ஞாயிற்றுக்கிழமைகளையும் ஊர் சுத்துறத சொல்லி கொடுத்தாங்க. விலையுயர்ந்த உணவகத்துல ருசியவும் கற்றுக் கொடுத்தாங்க. மது அருந்துறதுலாம் எல்லாம் தப்பே இல்லை அப்படின்னு பிரச்சாரமும் செஞ்சாங்க அவனுங்க ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்க. இவனும் அதையெல்லாம் மெல்லிய குற்ற உணர்வோட ஆனா ஆர்வமாகவும் கத்துக்கிட்டான். இப்போ அதுக்கெல்லாம் நிறைய பணமும் தேவைப்பட்டுச்சு. அதுக்காக தான் மாமாவோட கடையிலிருந்து திருடு நிலைக்கு வந்துட்டான். திருட்ட அவன் வித்தியாசமாகவும் செய்ய ஆரம்பிச்சான். மதிய உணவுக்கு மாமாவும் குழந்தைகளை அழைச்சிட்டு வர அத்தையும் கடையை விட்டு போகும்போது தன்னுடைய நண்பன் ஒருத்தனை வர சொல்லுவான். அவன் வந்ததும் சட்டுன்னு கல்லாவிலிருந்து 50 ரூபாயோ 100 ரூபாயோ எடுத்து கொடுத்துருவான். கொஞ்சமா பணம் எடுக்கும்போது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. 10 நாட்களுக்கு பிறகு ஏதாவது ஒரு கடை விடுமுறை நாளில் அவன் நண்பர்களோட சேர்ந்து உல்லாசமா இருக்க ஆரம்பிச்சான். மாமாவும் அத்தைக்கும் சந்தேகம் வராதபடி நடந்துக்கிட்டாலும் குறிப்பிட்ட சமயத்துல அத்தை இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கணவனுடைய அக்கா மகனை என்ன சொல்றது, திட்டுனா வீட்டுக்கு வந்த பையனை அத்தை கொடுமைப்படுத்திட்டான்னு சொல்லுவாங்க. இதை சரியாதான் நம்ம கையாளணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஒரு நாள் குழந்தைங்களை பள்ளிக்கு அழைத்துட்டு வரும்படி அந்த பையனை அனுப்பிட்டு அத்தை கடையில இருந்தாங்க. சரியா 3 மணிக்கு கடத்தெருவுல கூட்டமே இல்லாதப்ப மருமகனோட நண்பனான ஒரு பையன் கடை பக்கம் வந்தான். அத்தையை பார்த்ததும் தயங்கி அங்கிருந்து நகர முயற்சியும் செஞ்சான். ஆனா அத்தை அவரை கூப்பிட்டாங்க. தம்பி இங்க வாப்பா, இன்னைக்கு பணம் 100 ரூபாய் இந்தா வச்சிக்கோ, அவனுக்கு நாங்க தினமும் கொடுக்கறது தானே அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பணத்தை நீட்டுனாங்க. அவன் விழிச்சு பார்க்கறான். நம்ம நண்பன் வீட்டுக்கு தெரிஞ்சுதான் தினமும் காசு தர்றான் போல அப்படின்னு நினைச்சு இந்த பணத்தை அவன் வாங்கிக்கிட்டான். அன்னைக்கு சாயந்தரம் தன்னுடைய நண்பனோட உன் அத்தையே காசு கொடுத்துட்டாங்க மச்சி அப்படின்னு சொல்ல இவன் அதிர்ந்து போய் குற்ற உணர்ச்சியால தவிச்சான். மறுநாள் காலையில மாமா கொள்முதலுக்கு மார்க்கெட்டு போனாரு. அவர் போன நேரம் பார்த்து இவனும் அத்தையும் மட்டும் கடையில இருந்தாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க, பசங்க சொல்லி தான் நான் இப்படி என் மனசை கெடுத்துட்டேன். நான் என் பசங்களால தான் என் மனசும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு திணறியபடி சொன்னான். பசங்க தான் என்னை கெடுக்கவும் செஞ்சாங்க அத்தை அப்படின்னு சொல்கிறான். அத்தை ஒன்றுமே சொல்லலை. காய்கறிகளை உருளைக்கிழங்கு கிடந்த இடத்துல ஒரு அழுகிய உருளையை எடுத்து நகர்த்துனாங்க. அதை ஒட்டி இஞ்சி துண்டு ஒன்று கிடந்துச்சு. அதை எடுத்து கழுவுனாங்க. அதை நல்ல இஞ்சியாகவும் மாறுனுச்சு. அந்த இஞ்சியை காட்டி அழுகி போன உருளைக்கிழங்கோடு கிடந்தாலும் இது அழுகுதா இல்லை தானே, அதோட இயல்பை அது விட்டு கொடுக்கறது இல்லை. ஆனால் நீ மட்டும் ஏன் உன் நண்பர்களோட சேர்ந்து கெட்டு போகணும்? வாழ்க்கையில என்னைக்கும் இஞ்சியா இரு தம்பி. இதையெல்லாம் நான் உன் மாமா கிட்ட சொல்ல மாட்டேன், ஆனா நீ திருந்துவேன்னு நம்புறேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்கன்னு அவன் அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்டான். நான் உன் அத்தை தம்பி, அம்மா இல்லை. ஸோ நீ வந்து மன்னிப்பு கேட்கும்போது அதை நான் அந்த மன்னிப்பை நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை சொல்கிறாங்க. ஸோ இல்லைம்மா நான் தான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் கண்ணீர் விட்டு புலம்புறான். தன் கண்ணீரை வந்து தொடச்சிக்கிறான். அந்த கண்ணீர் அவன் மனசுல இருந்த அழுக்கு எல்லாத்தையும் சுத்தப்படுத்திருச்சுங்க. ஸோ இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க தப்பு செஞ்சாங்க அப்படின்னா அந்த தவறை நாம் அவங்க கிட்ட சுட்டி காட்டுறதுக்கு பதிலாக அவங்க செஞ்ச தப்பை உணரும்படி நாம் அவங்களுக்கு அந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணுங்க. ஸோ அவங்க தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்றதுனால அந்த தவறை உணர்ந்ததுக்கு அப்புறம் அதை நம்ம சொல்கிற விதத்தில் சொல்லி அந்த மன்னிப்பையும் நம்ம ஏற்றுக்கிட்டு அவங்க திருந்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணுமே தவிர அவங்கள நம்ம தண்டிக்க கூடாது. எப்போ ஒருத்தன் தன் தவறை செஞ்சு மன்னிப்பு சொல்கிற அளவுக்கு வந்துட்டானோ அப்படின்னா அவன் திருந்திட்டான்னு தாங்க அர்த்தம். ஸோ இந்த கதையில நாம தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான் friends. Okay, thank you for வாட்சிங்.